ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். எங்களுடைய ஸ்ரீ சாய்ராம் டூரிஸ்ட் மூலியமாக வருகின்ற டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி சென்னையிலிருந்து ஷீரடிக்கும் மற்றும் ஷீரடியிலிருந்து அவுரங்காபாத்தில் அமைந்துள்ள புனித 12வது ஜோதிலிங்கமான கிருஷ்ணேஸ்வர் தரிசனத்துக்கு சென்னையிலிருந்து சாய் பக்தர்களை ரயில் மூலம் அழைச்சிட்டு போக போகிறோம். இந்த 6 நாள் கொண்ட ஆன்மீக ஷிரடி பயணத்தில் பார்த்தீங்கன்னா தரமான தமிழ்நாடு உணவுகள் ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே கொடுப்போம். அது ரயில் பயணத்திலும் ஆகட்டும், அதே போல் ஷிரடியில் நீங்கள் தங்கி இருக்கிற அந்த 3 நாட்களுமே 3 வேளை தரமான உணவுகள், மொத்தம் 6 நாளைக்கு ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே நாங்கள் உணவுகள் கொடுப்போம். சாய்ராம், நம்ம டிசம்பர் 11ஆம் தேதி காலையில் கரெக்டாக 9 மணிக்கு ஷிரடிக்கு நம்ம வந்துடுவோம். ஷிரடிக்கு வந்த பிறகு அங்கேருந்து நம்ம வெளியில் வந்துடுவோம். வெளியில் பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு போகிறதுக்கான டிரான்ஸ்போர்ட் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருப்போம். இந்த டிரான்ஸ்போர்ட்டில் எல்லா பக்தருடைய உடைமைகள்லாம் ஏற்றி நேராக ஷிரடியில் இருக்கிற ஹோட்டல் யோகிராஜ் ஹோட்டலுக்கு வருவோம். இந்த ஹோட்டலில் கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் மேலே நம்ம ரூம் போட்டுட்டு இருக்கோம். இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா தரமான 2 ஸ்டார் வசதி கொண்ட ஹோட்டல் சைரம். இந்த ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஷிரடியில் பிம்பிள்வாடி ரோட்டில் பாபாவுடைய டெம்பிளுக்கு பக்கத்திலே அமைஞ்சிருக்கு. நம்ம ரூம் பார்த்தீங்கன்னா 2 பேருக்கு விதம் ஒரு ரூம் நம்ம கொடுப்போம். எல்லாருக்குமே ஏசி ரூம் தான். அதன் பிறகு பாபாவுடைய சமாதி மந்திரில் போயிட்டு பாபாவுடைய அற்புதமான தரிசனத்தை நம்ம பார்ப்போம். குறைஞ்சது ஒரு 20லிருந்து 25 நிமிஷம் நம்ம நின்று நிதானமாக பாபாவை தரிசனம் பண்ணுவோம். பாபாவுடைய தரிசனம் எல்லாமே முடிச்சிட்ட பிறகு அடுத்து நம்ம ஷிரடியில சுற்றி இருக்க முக்கியமான 10க்கும் மேற்பட்ட திருத்தலங்கள் பார்ப்போம். அதுக்கப்புறமா அவுரங்காபாத்தில் 12வது ஜோதிலிங்க தரிசனம் பண்ணுவோம். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவுரங்காபாத்தில் எல்லோரா கேவ் தரிசனம் பண்ணுவோம். தொடர்ந்து அவுரங்காபாத்தில் அமைஞ்சுள்ள பத்ரமாருதி கோயில் தரிசனம் பண்ணுவோம். அதே போல அவுரங்காபாத்தில் அமைஞ்சுள்ள சனீஸ்வரன் பகவானை நம்ம தரிசனம் பண்ணுவோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவுரங்காபாத்தில் இருக்கிற மினி தாஜ்மஹால் நம்ம கொண்டு போவோம். இதனைத் தொடர்ந்து பூனா கிட்ட இருக்கிற சுயம்பு சனி தேவ ஆலயத்துக்கு நம்ம போவோம். சரி, மேலும் எங்களுடைய பயணத்தை பற்றி முழு தகவலும் முழு வீடியோவும் நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்க் கொடுக்குறேன். எங்களுடைய சாய்ராம் டூரிஸ்ட்ல நீங்கள் ஷிரடிக்கு வர மாதிரி இருந்தால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர். ஷிரடி சாய்பாபா ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டம். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.